இல்லை, தாவேக்கால என்ன கொள்கை இருக்குது சார்?
சின்ன வயசு ஏன் இல்லை?
எந்த கொள்கை இல்லை அப்படின்னு சீமான் தெரு தெரு நோட்டீஸ் போட்டு அடிக்காத குறையாக பேசிட்டு வராரு. என்ன கொள்கை இல்லை
யார் அவர்? யார் அவர்? இந்த மா அந்த ஆமக்கறி தின்னவரா?
அது தெரியல.
இல்லை மான் மா இல்லை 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 நான் என்ன கேட்குறேன்னா மா மான் ஊறுகாய் தொட்டவரா?
நீங்கள் தமிழ் தேசியம் நீங்கள் போகும்போது உங்களுக்கு என்ன கறி இல்லை உங்களுக்கு என்ன கறி போட்டாங்க? உங்களுக்கு ஆமாம் இல்லை அங்கே ஆமக்கறின்னு ஒன்று இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை அவன் மான் ஊறுகாய் தொட்டவரா?
இல்லை அந்த இல இப்போ இலங்கையில் ஆமக்கறிலாம் சாப்பிட்றது அலோவ் பண்ணுறாங்களான்னு கேட்குறேன்.
நான் உங்களை கேட்குறேன். ஆ அது எனக்கு தெரியாது.
ஏன்னா நீங்களும் போயிருக்கீங்க, நீங்களும் இப்போ இப்போ உங்களுக்கு பழக்கம் இருக்குது, பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
சொன்ன சொன்னவர்கிட்ட கேளுங்க. நான்லாம் சாப்பிட்டதே இல்லை, நான்லாம் சாப்பிட்டதே கிடையாது, நான் சாப்பிட்டதே கிடையாது. மான் ஊறுகாயெல்லாம் பார்த்ததே இல்லை. இன்னி அடுத்து வரும் யானை வற்றல் குழம்புன்னு கூட வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புலி குடல் கூட்டுன்னு கூட வரும். நீங்கள் தான் நம்புவீங்க, நீங்கள் தான் ஏற்றுக்க, நாங்களாம் ஏற்றுக்கவே மாட்டோமே. புரியுதுங்களா? அதனால் இந்த இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். நாங்கள் இந்த மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய களப்போராளிகளாக இறங்கியிருக்கிறோம். நீங்கள் இல்லாதவனெல்லாம் களத்தில் இல்லாதவங்களெல்லாம் கொண்டாந்து எங்கள் கூட திணிச்சிக்கிட்டு இல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு எதுக்கு நேரத்தை வீணா வீணடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ
கட்சியில் விஜய் வந்து சும்மா ஒரு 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 இமேஜ் அவ்வளோதான்.
ஆ
புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சியை வந்து செயல்படுறாங்க. புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரிக்காகவும், ஆதவ் அர்ஜுனா tamilnadu ட்டில் எப்படியாவது ஒரு இடத்த பிடிச்சிடணும்.
எப்படியோ போராடுறோம்ல.